நம்மளை கூப்பிடுவார். எப்ப உங்களை சிவபெருமான் முழுமையா ஆட்கொண்டாரோ அந்த நொடியில நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. நீங்க பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் எல்லாமே உங்களுக்கு சிவனா தெரிய ஆரம்பிக்கும். பார்க்கக்கூடிய அனைத்திலுமே சிவபெருமான் தான் உங்க கண்களுக்கு தெரிய ஆரம்பிப்பார். நீங்க பார்க்கக்கூடிய எல்லா உயிர்களுமே, இயற்கையா குடிக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நீங்க சிவபெருமான் அப்படிங்கிற ஒரு உணர்வை உணர ஆரம்பிப்பீங்க. அனைத்திலுமே எம்பெருமான் சிவபெருமான் அப்படிங்கிறத உணர ஆரம்பித்து அவரை வழிபாடு அடைய ஆரம்பிப்பீங்க. நீங்க பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும், கேட்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களை மறியாமல் சிவபெருமான் தான் உங்களுக்கு கண்களுக்கு தெரிவார். ரோட்ல போகக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன ஒரு உயிரினங்கள் பார்த்தாலும் அது உங்க கண்களுக்கு சிவபெருமானா தெரியும். ஏன் சக மனிதரை பார்த்தா கூட அவரையுமே நீங்க சிவபெருமானா பார்க்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு அந்த மனசு வர ஆரம்பிக்கும். உங்க மனம் நல்ல எண்ணங்களா மாற ஆரம்பிக்கும். உங்க மனதுல முழுமையா சிவபெருமான் ஆட்கொள்ள ஆரம்பிப்பாரு. அந்த நொடி நீங்க பார்க்கக்கூடிய, நீங்க நினைக்கக்கூடிய, பேசக்கூடிய எல்லா